அழிவின் விளிம்பில் இருக்கும் 20 வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Guru channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு நமக்கு கிழமைகளை பற்றியதும் கிழமைகளில் பிறந்தவர்களினுடைய பலன்களும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக ஒரு வெள்ளிக்கிழமை பொன் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜென்ரலி எந்த கிழமைகளில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ பிறக்கிறாங்க அப்படின்னா உடனே நம்ம மனசுல இருந்து இல்லை நம்ம பெரியவர்கள் சொன்ன இந்த காது வழியில் கேட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இதுக்கெல்லாம் பலன்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு கிழமைக்கும் அதன் கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டோம்னா அன்றைக்கி சூரியனினுடைய ஆதிக்கம் இருக்கும், திங்கக்கிழமை சந்திரன்து, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகம், புதனுக்கு புதன், வியாழக்கிழமை குருவினுடைய ஆதிக்கம், வெள்ளிக்கிழமை சுக்கிரன், சனிக்கிழமை சனி பகவானோடது. ஸோ இந்த நவ கிரகங்களும் இந்த 7 நாட்களும் இவர்களுக்கான ஒரு ஆதிபத்தியம் அப்படிங்கிறது அவசியம் இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்தந்த நாளில் பிறந்தவர்களுக்கு அப்படிங்கும் பொழுது அதனுடைய குணங்களும் அந்த கிரகத்தினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். இதில் எந்த மாதம் அவங்க பிறந்தாங்க அப்படிங்கிறதும் நம்ம அது பலனில் எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் திங்கக்கிழமை பிறந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக சந்திரனின் ஆதிக்கமோ இல்லை சந்திரனுக்கான பலனோ மட்டும் ஒரு ஜாதகத்தில் அது இருக்காது. அந்த மாதத்தில் சூரியனினோடதும் சேர்த்து தான் பலன்கள் சொல்லப்படும். ஸோ இந்த கிழமையில பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களோ இல்லை கிரகங்களினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது, இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களினுடைய தேகம் முதல்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நபராக இருந்தால் அவங்க நல்ல ஒரு ஆரோக்கியத்துடனும் நல்ல தேகத்துடனும் இருப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு முடி வளர்ச்சி அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தலையில் அவங்களுக்கு சொட்டை விழுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சீக்கிரமே அவங்களுக்கு அந்த சொட்டை விழுந்துடும். அதே மாதிரி அவங்களுடைய வயிறு பகுதியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்கியான ஒரு தோற்றம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு இருக்கும். சுறுசுறுப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நல்ல சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கெல்லாம். ஸோ அவங்க வஞ்சனை இல்லாமல் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்களினுடைய ஒரு தோற்றமும் பார்த்திங்கன்னா ஒரு கம்பீர தோற்றமாக இருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு. இவங்க எந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையோடனும் இல்லை அதிக கவனத்துடனும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. ஏன்னா சூரியனினுடைய ஒரு தாக்கம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது பூமியின் மேல் அதிகமாக இருக்கும். அப்போ சூரியன் தாக்கம் அதிகம் இருக்கக்கூடிய அன்றைய தினத்தில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவராக இருந்தால் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எனர்ஜி நிறையா ட்ரெயின் ஆகிடும். ஸோ அன்னைக்கு அந்த கிராவிடேஷ்னல் புல் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால ஜென்ரலாகவே எல்லாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் அன்றைய தினத்தில் அவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் இருப்பது நல்லது. என்ன செய்தால் அவர்களுக்கு நன்மை அப்படின்னா கோதுமை தானம் பண்ணுங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நபராக இருந்தால் கோதுமை தானியத்தை தானியமாக யாருக்காவது தானம் செய்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் ரொம்பவுமே அவங்களுக்கு நல்லா இருக்கும். அண்ட் ஜென்ரலி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு வயிற்று பகுதியில் தான் அவங்களுக்கு அதிகமான ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். ஒரு கிட்னி ப்ராப்ளம் வரலாம், இல்லைன்னா அஜீரண கோளாறு வரலாம், இல்லைன்னா வயிறு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைய பகுதியில் உஷ்ணம் அதிகரிக்கும், இந்த சூடு ஜாஸ்தியாகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் கண்கள் எப்போவுமே அவங்களுக்கு ஒரு சிவந்த கண்களாக இருக்கும். அதனால் ஜென்ரலி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க வந்து அவங்களுடைய பாடியை வந்து கூலாக வச்சுக்கிறது நல்லது. அண்ட் ஸ்பைசஸ் கம்மியாக சாப்பிட்லாம். இவங்கெல்லாம் அதிகமாக ஒரு காரம் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால் உணவு கட்டுப்பாடும் அவங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் அவங்க கொஞ்சம் நல்லா கவனம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் வந்து உண்டு. சரி, நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தேன், எந்த தெய்வத்தை நான் வணங்கினால் எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவ வழிபாடு சிறந்தது. ருத்ரன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிவ வழிபாடு ருத்ர ஜபம் பண்ணலாம், இல்லை ருத்ராபிஷேகம் பண்ணலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமையில மாதத்தில் ஒரு நாள் அவங்க வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் ருத்ராபிஷேகம் சிவபெருமானுக்கு வந்து செஞ்சாங்க சண்டேஸில் அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் தீர்ந்து அவங்க நினச்சது எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதுவும் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க சண்டேஸ் பிறந்தவங்க அவசியம் அந்த ருத்ர ஜபமோ ருத்ராபிஷேகமோ செய்தால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். திங்கக்கிழமை பிறந்தவங்க, இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு சந்திரன் ஆதிக்கம் வந்து நிறையா இருக்கும். அண்ட் அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அமாவாசை கழித்து பிறந்தவங்களா இல்லை பௌர்ணமி கழித்து பிறந்தவங்களா அப்படின்னு. ஸோ வளர்பிறை சந்திரனில் பிறந்தவர்களுக்கு பரிகாரங்கள் அவ்வளவாக தேவைப்படாது. இந்த தேய்பிறை சந்திரன் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் எப்படின்னா இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு ஸ்டெடி மைண்டே இருக்காது, ரொம்ப வேவரிங் மைண்டாகவே இருப்பாங்க. செய்யலாமா வேண்டாமா, சாப்பிட்லாமா வேண்டாமா, ஒரு கல்யாணத்துக்கு போகணுன்னா கூட எல்லாம் கிளம்பிட்டு போகாமல் கூட உட்காந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்டெடி மைண்ட் வந்து அவங்களுக்கு இருக்காது. திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரம் இந்த ஜலதோஷம் பிடிக்கிறது, இல்லைன்னா டஸ்ட்டு அலர்ஜின்னுவாங்க. காலையில் எந்திரிச்சா ஒரு 10 தும்மல் லைனாக போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஒவ்வாமை அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்கள ரொம்பவுமே சீக்கிரம் அஃபெக்ட் பண்ணும். வீட்டில் ஒட்டடை அடித்தா கூட அவங்களுக்கு வந்து அந்த தும்மல் கண்டினியூஸாக ஒரு 10 நாளைக்கு அவங்க அந்த சீத்தலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிக்கப்படுவாங்க. இப்போ இந்த திங்கக்கிழமை பிறந்தவர்களுக்கு என்ன தெய்வம் அவங்க வழிபாடு செய்தால் நல்லதுன்னா, ஜென்ரலி இவங்க சூரியன் அஸ்தமானம் ஆனதுக்கப்புறம் சந்திரன் உதிக்கிறது இல்லையா, சந்திரன் உதித்த பிறகு நீங்கள் ஆலய வழிபாடு செய்கிறது நல்லது. சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே போயிட்டு ஒரு மல்லிப்பூவோ இல்லை வெண்மை நிறமான எந்த பூவாக இருந்தாலும் ஆலயத்தில் வந்து அந்த தெய்வத்திற்கு கொடுத்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு மனதில் நிம்மதி, நமக்கு எப்போவுமே ஒரு வேவரிங் மைண்ட் இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு சரியாகும். இதில் நல்ல பௌர்ணமி, அதுவும் திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திரன் பலமாக இருக்கக்கூடிய நாளில் பிறந்தவர்கள் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, அறிவு கூர்மை உடையவர்களாக இருப்பாங்க. அண்ட் இந்த சந்திரன் பலத்து இருக்கக்கூடிய வளர்பிறை சந்திரனில் பிறந்தவங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த வளர்பிறை சந்திரனில் பிறந்தவங்க எல்லாருமே ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ஆர்ட் அண்ட் ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக இருக்கணும், ஒரு டிசிப்ளின்டாக இருக்கக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைலை விரும்புவாங்க. அண்ட் ரொம்ப சாதாரணமாக எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆடையை கூட அவங்க உடுத்தினாங்கன்னா ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் அவர்களிடத்தில் இருக்கும். ஸோ இதில் 2 வகை. இந்த தேய்பிறை சந்திரனில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்னைக்கும் பச்சரிசி தானம் கொடுங்க. இது சாயங்கால நேரம் போயிட்டு கோவில்களில் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். வளர்பிறை சந்திரனில் பிறந்தவங்க வந்து இதே சாயங்கால நேரம் தான் நீங்கள் கோவிலுக்கு போகணும். பசும் நெய் நீங்கள் தானமாக கொடுக்கறது நல்லது ஆலயங்களுக்கு. ஸோ திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் வளர்பிறை சந்திரனில் இருக்கிறவங்க பசும் நெய் தானமும், தேய்பிறை சந்திரனில் இருக்கிறவங்க பச்சரிசி தானமும் செய்ய இந்த கிழமையில் பிறந்தவர்களுக்கு இதை தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் அப்படின்னாலே ரொம்ப ஆக்ரோஷம் அப்படின்னு அர்த்தம். உஷ்ணம் வேற, ஆக்ரோஷம் வேற. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு இந்த கோபம், நிறைய ஆக்ரோஷம், டபால்னு எடுத்து ஒரு விஷயத்தை எடுத்து உடைக்கிறது, இல்லைன்னா யாரோடையாவது போய் சண்டை போடுறது, டக்குன்னு சில பேர்லாம் அடிப்பாங்க, கையை ஓங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கோபமும் ஒரு முரட்டுத்தன்மையும் இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாய்க்கிழமை, அதுவும் செவ்வாய் ஜாதகத்தில் அதிக ஆதிக்கம் கொடுக்க இருந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே கண்கள் சிவந்து தான் இருக்கும்.
நீங்கள் வந்து பார்க்கலாம், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அவர்களுக்கு உடம்புல வந்து இரத்த ஓட்டம் வந்து ரொம்ப அந்த பிபி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திற்கும் ரொம்ப பதட்டமாக இருக்கிறது. ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லை, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா இதே ஆப்போசிட்டு, பயந்த சுபாவம். எதையுமே அவங்களால ஒரு செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க கடகராசியில், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பயந்த சுபாவம். எதையும் பேசக்கூடிய தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களே அவங்களால பேச முடியாது. ரொம்ப பலவீனமானவர்களாக இருப்பாங்க மனதளவில். இதே செவ்வாய் நல்ல ஒரு பலமாக இருந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் எடுத்தவங்க கவுத்தோன்னு தடாம்புடான்னு தான் இருப்பாங்க. அண்டு முக்கால்வாசி செவ்வாய் நல்ல செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களில் செவ்வாய் ஆதிக்கம் கொண்டவர்கள் போலீஸ் ஆஃபீஸர்ஸாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே அது என்ன இதில் வேணாலும் நீங்கள் இருக்கலாம். ஸோ காவல்துறையில் வேலையை செய்வதற்கோ இல்லை அந்த மாதிரியான உத்தியோகத்தில் உங்களுக்கு ஆர்வமோ நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் படிப்பு, அதில் ரொம்ப ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். அண்ட் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு ரொம்ப காரம் சாப்பிடக்கூடிய ஒரு டெண்டன்சி அவங்கள்ட்ட இருக்கும். நல்ல ஹைட்டு, நல்ல personality and well built body, இது எல்லாமே வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு நம்ம பார்க்கலாம். Both for a man and a woman, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி இந்த மாதிரியான உடல் கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இவர்கள் வந்து துவரம் பருப்பு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் துவரம் பருப்பு தானம் பண்ணி வேப்பங்கன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்பங்கன்னை வந்து ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்தில் அவங்க தோட்டத்தில் கோவிலில் வந்து விருட்ச தானம்னு சொல்கிறது. ஸோ இந்த விருட்சத்தை வந்து நீங்கள் வளர்க்கிறதோ இல்லை விருட்சத்தை வந்து தானம் பண்ணுறதோ செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு ரொம்ப நல்லது. ஜாதகத்தில் இந்த செவ்வாய் ராகுவோட எல்லாம் சேர்க்கை இருந்தால் அதிகமான கட்டிகள் உடம்புல வர்றது, வாய் புண்ணு அதிகம் வர்றது, அல்சர்ஸ் ஜாஸ்தி வர்றது இவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால் இந்த வேப்பங்கண்ணை தானமாக கொடுப்பது இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. புதன்கிழமை பிறந்தவர்கள் புத்தி கூர்மை உடையவர்கள். புதன்கிழமை பிறந்தவர்கள், அதாவது செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் சத்திரியனாக இருப்பார், புதன்கிழமை பிறந்தவங்க சாணக்கியனாக இருப்பாங்க. அதனால் புதன்கிழமை பிறந்தவர்கள் வந்து ரொம்ப நல்லா அடுத்தவர்களுக்கு ஒரு ஆலோசனை கூறுபவர்களாகவும் மற்றவர்களினுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழி, நம்ம வந்து ஒரு வழி தேடல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா, அந்த தேடலுக்கான ஒரு இதை வந்து புதன்கிழமை பிறந்தவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து நல்ல பேச்சு ஆற்றல் இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் அவங்க பேசுறது ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் அதை பற்றின அறிவை வந்து அவங்க தேடிப்பாங்க. தேர்ஸ்ட் ஃபார் நாலேஜ்ன்னு சொல்லுவோம். எங்கே வந்து நான் படித்தா எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப பெரிய மேதைகளாக வருவது அப்படிங்கிறது புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு இது ரொம்ப சாத்தியக்கூறு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் ரொம்ப தெய்வ நம்பிக்கையுடையவர்களாக இருப்பாங்க. மலையை பரட்டிட்டு கம்முன்னு உட்கார்றது அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி இவனா அந்த வேலையை பார்த்தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு காமாக உட்கார்றது. அதனால் தன்னுடைய அறிவு ஆற்றலினால் அவர்கள் வந்து ஒரு மலையை கூட பரட்டி விடுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு வித்வத்தாக இருப்பாங்க புதன்கிழமை பிறந்தவர்கள். நல்ல கவிதை எழுதுவாங்க. நீங்கள் என்ன மாதிரியான இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, ஸோ அது புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு நல்லா வரும். கம்யூனிகேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் பச்சை பயறு தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. இவங்க எந்த தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன். இந்த மீனாட்சி அம்மன் வந்து மரகத கல்லினால் ஆனவர்கள். அதனால் இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மனினுடைய அந்த அருள் கிடைக்க எப்போவுமே அங்கே போய் அவங்க கடைக்கண் பார்வைப்பட வேண்டும். போய் நின்று அந்த ஆலயத்தில் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாலே போதுமானது புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு. அதே மாதிரி மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு, புதன்கிழமையில விஷ்ணு ஆலயம் சென்று துளசி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். துளசி செடி நிறைய தானம் பண்ணுங்க. இந்த விருட்ச தானம் பண்ணாலே உங்களுக்கு அந்த கிழமையில பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான தோஷம் இருக்கோ அது நிவர்த்தி ஆகும். ஸோ இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் துளசி செடியை தானமாக கொடுப்பதும் மற்றவர்களுக்கு பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து அவரை வணங்குவதும் அவங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். வியாழன் குருவாரம். இந்த குருவாரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து அனைத்து விதமான நன்மைகளுமே கிடைக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதத்தோடு பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து Guru நீச்சம் பெற்றிருந்தார்னு வச்சுக்கோங்க, இல்லை Guru சனியோட சேர்ந்திருப்பவங்களுக்கு கொஞ்சம் பலன் குறைவாக இருக்கும். Guru நல்ல சுப பார்வையில் இருக்கிறவங்க ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவாரத்தில் அவங்களினுடைய ஆச்சாரியன் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கும். ஸோ இந்த குருவின் ஆதிக்கம் அந்த ஜாதகத்தில் வந்து வைத்ததை பொறுத்து இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதனுடைய பலன்கள் வந்து பலிதம் வந்து ஏற்படும். இந்த குருவாரத்தில் பிறந்தவர்கள் வந்து நல்ல ஸ்வீட் சாப்பிடுவாங்க. ரொம்ப அந்த இனிப்பு பிரியர்களாக இருப்பாங்க அவங்க. அண்டு நல்ல ஒரு கலைநயம் மிக்க ஒரு நபர்களாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் லைஃப்பில். அது மியூசிக்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு நல்ல அப்பாவாக இருக்கிறது, ஒரு நல்ல அம்மாவாக இருக்கிறது, ஒரு நல்ல குழந்தைகளாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து கொடுப்பனை அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த குருவாரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து அந்த கொடுப்பனை இருக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அம்சங்கள் எல்லாம் அவங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அது ஜாதகத்தில் Guru எப்படி அமைகிறதோ அதற்கு தகுந்தாற் போல் அவர்களுக்கு இப்போ சில பேருக்கு பெரிய வீடு இருக்கும், ஆனால் அதை விட்டுட்டு சின்ன ஒரு வாடகை வீட்டில் போய் அவங்க இருக்கக்கூடிய அம்சம் கூட இருக்கலாம். ஆனால் வியாழக்கிழமை பிறந்தவங்களா இருப்பாங்க. அது அவரவர்களினுடைய பூர்வ புண்ணியத்தை வந்து பொறுத்தது. ஸோ இறைவன் கொடுக்க வேண்டியது அனைத்தையும் கொடுத்தாலும் கூட நம்மளுடைய புண்ணிய பலத்தை பொறுத்து தான் நம்ம அதை அனுபவிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ Guru பகவான் வந்து குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் வியாழக்கிழமை பிறந்தவர்கள். இவங்களுக்கு Guru வந்து சரியில்லை ஜாதகத்தில் அப்படின்னா நீங்கள் அதை பூஸ்ட் பண்ணணும். குருவை பூஸ்ட் பண்ணுறதுக்கு வியாழக்கிழமை தோறும் காலையில் 6 to 7 அந்த Guru ஹோரை இருக்கும். அதில் நீங்கள் மௌன விரதம் இருங்க. அந்த ஒரு மணி நேரம் யார்கிட்டேயும் பேசாமல் Guru பகவானுக்கு 3 தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி கருப்பு கொண்ட கடலை தானமாக கொடுக்கலாம். இந்த குருவுக்கு வியாழக்கிழமை பிறந்தவர்கள், அதுவும் ஒரு பௌர்ணமியாக இருக்குது, அது Guru வாரத்தில் வந்து நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். ஏதாவது எப்போவாவது உங்களால் முடிஞ்சதோ உங்களுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஸ்வர்ண தானம் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பண்ணலாம், இல்லை யாருக்காவது திருமணத்திற்கு நம்ம வந்து தாலி வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி ஸ்வர்ண தானம் பண்ணும்பொழுது அந்த Guru அனுகிரகம் ஏதாவது குறைபாடு இருந்தாலும் அதில் நமக்கு நல்ல ஒரு பெரிய மேன்மையை வந்து பெறலாம் வாழ்க்கையில். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஒரு பலன் உண்டு, பெண்களுக்கு ஒரு பலன் உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமையில பிறந்தா மகாலட்சுமி பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தால் அது வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஆகாது. அதுவும் அந்த ஆண் குழந்தை பிறக்கும் பொழுது அவரினுடைய தகப்பனாருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும் அப்படிங்கிறது ஜென்ரலாக சொல்லப்படுவது. இது ஒரு சில வீடுகளில் அதுக்கு ஏற்ற மாதிரியே நடக்கும், ஒரு சில வீடுகளில் நடக்காமல் கூட இருக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை வந்து பெண்களுக்கு குறிப்பாக அவங்களுக்கு ஒரு மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா மற்றவங்க சொல்லித்தர வேண்டிய அவசியமே கிடையாது. அது தானாக அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ ஒரு சில வீடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணி நீ கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கோ, பரதநாட்டியம் கற்றுக்கோ அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாங்க அந்த குழந்தைங்கள. ஆனால் இந்த மாதிரியான பெண்கள் எல்லாம் அவங்களுக்கு அந்த ட்ரெடிஷன் அண்ட் கல்ச்சர் அவங்க வந்து ரொம்பவுமே விரும்புவாங்க வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள். இதில் இந்த இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது அவங்களுக்கு அந்த கலைநயம் வந்து ரொம்ப அழகாக வரும். அண்ட் இறைவனினுடைய ஒரு அனுகிரகமும் இவங்களுக்கு தனியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை பிறந்தவாளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் இவர்கள் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ, இப்போ இவங்க கையால் ஒரு 10 ரூபா வாங்கிட்டு போனாங்கன்னா அவங்க நல்லா வளர்ந்துருவாங்க. அதனால் இவர்களுக்கு அந்த விருத்தி யோகம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை பிறந்தவாளுக்கு எப்பொழுதுமே உண்டு. இதில் ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணலாம், இந்த ஆண்கள் வெள்ளிக்கிழமையில் பிறந்த ஆண்கள் வந்து வெள்ளீஸ்வரரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், இது சாயங்காலம் மாங்காடில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன், இது எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். பட் வெள்ளிக்கிழமையில் அவங்க பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வில்வ அர்ச்சனை செய்யறது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் தாயாருக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இவங்களுக்கு வந்து இவங்க சாப்பிட்றது அப்படின்றத விட அடுத்தவங்க சாப்பிட்டு ரசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு அலாதி சந்தோஷம் இவங்களுக்கு உண்டு. அதனால் மற்றவர்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் அன்னபூரணி அப்படின்னே சொல்லலாம். அதனால் தனக்கு இல்லைன்னா கூட பிறருக்கு கொடுத்து உதவி செய்வது, ஸோ கொடை வள்ளலாக இருப்பதோ அல்லது அடுத்தவர்களுக்கு உணவளிப்பதில் அன்னபூரணியாக இருப்பதோ வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களை நாம் சொல்லலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்திரம், கண்ணு சம்மந்தப்பட்டது தான். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுறது, இல்லை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு முன்னாடியே கண்ணில் வந்து அறுவை சிகிச்சை செய்யறது, கண் பார்வையில் வந்து மங்கலாக இருக்கிறது, இதெல்லாம் கண் சம்மந்தப்பட்டது அவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கும். ஸோ இவங்க இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் வந்து ஜென்ரலாக கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த அம்மன் கோயிலுக்கெல்லாம் நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னா கண் மலர் வந்து தானமாக கொடுக்கலாம். அண்ட் வெள்ளிக்கிழமை பிறந்து இந்த மாதிரி கண் பார்வை ஏதாவது பிரச்சனை இருப்பவர்கள் வந்து எந்த ஆலய வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மதுரமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில். மதுரமங்கலம் எம்பார் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் அவருக்கு அபிஷேகம் திருமஞ்சனம் செஞ்சால் அவங்களுக்கு கண் பார்வை நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆழ்வார்களில் கூரத்தாழ்வார், கூரத்தாழ்வாருக்கு நீங்கள் ஹஸ்த நட்சத்திரத்தில் போயிட்டு திருமஞ்சனம் பண்ணால் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிளியர் ஆகிடும். ஸோ எப்போவுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் மாலை நேரத்தில் சுக்கிரனுக்கு வந்து தீபம் போடுறது நல்லது. வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாடு வெள்ளிக்கிழமை அதற்கு அகத்திக்கீரை கொடுப்பதோ வாழைப்பழம் கொடுப்பதோ இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அந்த சுக்கிரன் தோஷத்தை நிவர்த்தி செய்யும். சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க ஒரு கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க. அந்த சுறுசுறுப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். எப்போவுமே அவங்க வேலைகளை தள்ளி போடுறது, இன்றைக்கி செய்கிற வேலையை நம்ம நாளைக்கு செய்யலாமே அப்படின்னு உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது உழைக்க மாட்டாங்க அப்படின்னு இல்லை, அவங்க உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. அண்ட் மோஸ்ட்லி அவங்களுக்கு சமையல் வேலை அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அடுப்புக்கிட்ட நின்று வியர்வை சிந்தி ஒரு வேலை பண்ணுறது அப்படின்னா இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். ஸோ உணவு சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்து செய்வதோ அல்லது உணவு வகைகளை அவர்கள் தொழிலாக எடுத்துக்கொள்ளுவதோ அவங்களுக்கு ரொம்ப பிரியமாக எடுத்து செய்யக்கூடியது. அண்ட் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து ஜென்ரலி காலில் எப்போ பார்த்தாலும் அடிபடுறது, இல்லை லேடிஸாக இருந்தால் முட்டி, ஆஸ்டியோபாரோசிஸ், ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவது. ஸோ கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கு எப்பவும் பிரச்சனை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சனிக்கிழமை அவசியம் இவங்க எல்லாமே ஆஞ்சநேயரினுடைய வழிபாடை எடுத்துக்கொள்ளணும். நல்லெண்ணெய் தானம் செய்வதும் கருப்பு உளுந்து தானம் செய்யறதும் இவங்களுக்கு ரொம்ப நல்லது. சரி, ரெண்டு விஷயத்திற்கு, ஒன்று அவங்க உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும், ரெண்டாவது உடம்புலையும் ஒரு சுறுசுறுப்பு தன்மையை அவங்களுக்கு கொடுக்கும். அதனால் இந்த சனிக்கிழமையில வந்து அவங்க நல்லெண்ணெயும் மற்றும் கருப்பு உளுந்தும் தானம் செய்து அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் வந்து என்ன தெய்வத்தை பொதுவாக வழிபாடு செய்யலாம்? ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் காப்பு சாத்துவதும் அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை தவிர்த்து பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய கருட பகவானுக்கு இதை சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்க கருடனுக்கு தீபம் போடும் பொழுது சனியினால் ஏற்படக்கூடிய தோஷம் விலகும். அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலோ அல்லது உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருந்தாலோ அதுவும் விலகி உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் நீட்டித்தர செய்யும். ஏன்னா சனிக்கு பகவான் அப்படிங்கிறவர் ஆயுள் காரகன்னு பேர். அதனால் தன்னுடைய ஆயுளை நீடித்து கொடுக்கக்கூடிய அந்த யோகத்தை இவர் வந்து கொடுப்பார். சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு ஒரு மரண பயம் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியத்திற்கு அவங்க மிருத்யுஞ்ச ஜபம் செய்து ஆஞ்சநேயரையும் வணங்கி கருடனையும் வணங்கினால் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஆயுள் விருத்தி, ஆரோக்கிய விருத்தி மற்றும் ஐஸ்வர்ய விருத்தி எல்லாமே அவர்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு கிழமைக்கும் உண்டான பலன்களும் அதற்கான பரிகாரங்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.